அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம்ண்ணா.
உங்களை பற்றி கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கிங்கண்ணே.
நம்ம வந்து திண்டுக்கல் மாவட்டம் ottanchathiram.
ம்
ottanchathiram பக்கத்தில் மூலச்சத்திரம் சொல்லி ஒரு கிராமம். இங்கே வந்து நம்ம வந்து கரும்பு முருங்கை சாகுபடி பண்ணிட்டுட்டோம்.
ம்
முருங்கையில் வந்து 3 விதமாக இருக்குது. செடி முருங்கை, மரம் முருங்கை, கரும்பு முருங்கை.
ம்
அதில் வந்து நம்ம வந்து கரும்பு முருங்கை சாகுபடி பண்ணிட்டுட்டோம்.
கரும்பு முருங்கை இல்லைங்களா?
ஆமாம்.
சரி, இது எத்தனை மாதத்தை பயிருங்கண்ணா? எப்படி என்ன எது கணக்கு சொல்லுங்க?
இது வந்து டன்னை வச்சுலேருந்து 6 மாதத்துல ஈல்டு வரும்.
கண்ணு வச்சதுலேருந்து கண்ணை வைக்கணுமா இல்லை வந்து ஒரு கட்டை மாதிரி வைப்பீங்களா?
ஆமாம். இல்லை வந்து நான் வந்து குச்சியில் வந்து ஏர்லைன் பண்ணி உற்பத்தி பண்ணி கொடுப்போம்.
ம் ம்
அதை வந்து வச்சிங்கன்னா 6 மாதத்துல வந்து ஈல்டு வந்துடும்.
ம்
அப்புறம் 30 வருஷம் 40 வருஷம் நம்ம லைஃப் டைம் வச்சுக்கலாம்.
30 to 40 வருஷங்கள்.
வருஷம் 3 சீசன்.
வருஷத்துக்கு 3 தடவை காய்க்கும்.
ஆமாம்.
சரிங்கண்ணா. இப்போது 6 மாதத்துக்கு அப்புறம் வந்து காய்க்குன்னு சொல்லியிருக்கீங்க. அப்படி 6 மாதத்துக்கு அப்புறம் காய்க்கும் போது ஒரு செடியில் வந்து எத்தனை கேஜி, எத்தனை கிலோ வந்து முருங்கை கிடைக்கும் ஒரு அறுவைக்கு?
அதாவது 6 மாதத்துக்கு அப்புறம் ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு மரத்துக்கு 150லேருந்து 200 வரும்.
ம் ஒரு வருஷத்துக்கு 6 மாதத்துக்கு அப்புறத்துலேருந்து 150 200 கேஜி கிட்ட.
ஆமாம் ஆமாம். 150லேருந்து 200 கேஜி வரும்.
எப்பயுமே வருஷம் வருஷம் அதுதான் வருமா?
மெயின்டைன் பண்ணுற பொறுத்து நம்ம நல்லா மெயின்டைன் பண்ணிட்டோம்னா அது மேலே வரும்.
ம் ம் ஆ
150லேருந்து 200 வந்து மினிமம்.
ஆ சரிங்க. இப்போ இது வந்து பொதுவாக முருங்கை வந்து நம்ம வறட்சியான நிலத்தில் வந்து தாங்கி பிடிச்சி வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா?
ஆமாம்.
முருங்கை வந்து அதுதான் மோஸ்ட்லி வந்து ப்ரிஃபேர் பண்ணுவாங்க. இந்த முருங்கை எப்படிங்கண்ணே இது வந்து?
இது வறட்சியான பயிர்.
ம்
நீங்கள் வந்து 3 வருஷம் தண்ணி விடாமல் இருந்தாலும் ஒன்றும் மரம் காயாது.
ம்
மழை வந்த மாதிரி கலந்து அப்படியே பூ இருக்கு.
மழை வந்த மழை மட்டும் போதும் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
ஆஹா. இது சொட்டு நீர் பாசனமெல்லாம் பாசலாமா இன்கேஸ்?
சொட்டு நீர் பாசனம் பண்ணலாம்.
ம் ம் 15 நாளைக்கு ஒரு டைம்.
15 நாள் ஒரு தண்ணி விட்டா போகுது. நீங்கள் ஆமாம், நீங்கள் ஒரு ஏக்கர் தென்னை வச்சு பண்ணுறது, இது 3 வந்து 10 ஏக்கர் வச்சு பண்ணலாம்.
ம் ம்
அந்த அளவுக்கு தண்ணி வந்து கம்மி.
ம் சரிங்கண்ணா. இது எந்த அளவு கேப் விட்டு நடணும்ண்ணே?
டேப் வந்து நான் வந்து அடர்நடவுன்னு சொல்லி முறையில் வந்து 10 10 12 10,
ம் இப்போ நீட்டு வாக்கில் எவ்வளோ இருக்கணும்ண்ணே?
நீளம் 10 அகலம் 10, இல்லாட்டி அகலம் 12 நீளம் 10, இந்த மாதிரி ஸ்பேஸ் விட்டு நடலாம்.
ஓகே ஓகே. ஆ சரிங்கண்ணா. ஒரு ஏக்கருக்கு எத்தனை செடிகள் தேவைப்படும்ண்ணே?
ஒரு ஏக்கருக்கு வந்து 400.
ஒரு ஏக்கருக்கு வந்து 400 செடி நடலாம்.
ஆமாம்.
ஒரு செடி எவ்வளோ விலைங்கண்ணே?
ஒரு செடி வந்து ஏர்லைன் வந்து 25 ரூபா.
ம்
பையில் போட்டு தலையை வச்சுருவோன்னா 40 ரூபா.
ம் ம் நீங்கள் ஏர்லைன்னா எப்படி தழை வராமல் கொடுப்பீங்களா எப்படி?
ஏர்லைன்னா மரத்தில் வந்து ஒட்டு தட்டியிருப்போம், அதை அப்படியே கட் பண்ணிட்டு வந்துடுவோம்.
ம் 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 இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இருக்குன்னா இதில் அப்படியே ஒட்டு போட்டு கட் பண்ணி கொடுத்துருவீங்க.
நம்ம இது வந்து இப்போ இலையில உருவி விட்டாச்சு.
ம்
உருவி விட்டோம்னா இந்த சைடில் வந்து இலையெல்லாம் வந்துடும்.
ம் ம்
அதுக்கு முன்னாடி ஒட்டு தட்டினோம்னா வேர் வந்து 22 25 டேஸில் ரூட் ஃபார்ம் ஆயிடும்.
ம்
அதை அப்படியே கட் பண்ணிட்டு வந்தால் 25 ரூபா.
சரிங்க. இப்போது நம்ம எதுக்காக இந்த இலையெல்லாம் கட் பண்ணி விட்ருக்கீங்க?
இப்போ வந்து பனி பெய்யல, பனி வந்துன்னா இந்த இலையெல்லாம் வந்து தருகி போச்சு, உருண்டுச்சு.
ம் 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 சரிங்கண்ணா.
அதான் இருக்க இலையை உருவி விட்டு மருந்து அடிச்சு விட்டுட்டோம். இன்னைக்கு தலை வந்த முன்னாடி ஏர்லைன் பண்ணிடுவோம். 22 25 டேஸில் வந்து ரூட் ஃபார்ம் ஆயிடும். ஃபார்ம் ஆகி அப்படியே கட் பண்ணிட்டு வந்துடுவோம்.
இப்போது இந்த செடி வந்து ஏதாவது காவாத்து ஏதாவது வேணுங்களா இல்லை அப்படியே விட்டலாமா? எப்போ வெட்டி விடணுங்க?
அதாவது இந்த கார்த்திகை மாதம் மார்கழி மாதம், பூமியிலேருந்து ஒரு 1.5 அடி வச்சு வெட்டி விட்டு நடுவில் போட்டு ரோட்டார் விட்டு வெட்டி விட்டுடலாம்.
ம் ம்
நம்ம வந்து மாட்டு குப்பையும் ஆச்சு.
ம் சரிங்கண்ணா. எத்தனை ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை கட் பண்ணணுமா இல்லை 2 வருஷத்துக்கு ஒரு தடவை கட் பண்ணணுமா எப்படிங்கண்ணா காவாத்து முறை?
அது நம்ம ஸ்பேஸை பொறுத்து.
ம்
ஸ்பேஸ் அதிகமாக விட்டோம்னா 2 வருஷத்துக்கு விட்டா டவாட் பண்ணிக்கலாம்.
ம்
ஸ்பேஸ் நம்ம அவ்வளோ வச்சோம்னா வருஷம் விட்டா டவாட் பண்ணணும்.
ம் இப்போ நீங்கள் சொன்னீங்க வருஷத்துக்கு வந்து 3 டைம் வந்து காய்க்கு வரும்னு சொன்னீங்க இல்லைங்களா? அப்போ 3 டைம் வரும்போது காவாத்து விடும்போது அது எப்படி இருக்கும்னு?
அதே இதே மாதிரி நம்ம டன்னை வச்சு ஆரம்பிக்கணும்னா என்ன வருதோ அதே இது.
அதே தான் செடியாகவே இருக்கும்போதே காய்க்குன்னு சொல்லிட்டீங்களா?
நம்ம செடியாகவே வெட்டணும். இப்போ நீங்கள் வாரி அளவானது இது இன்னும் ஒரு மாதம் போச்சுன்னா டாய் பிடிச்சிரு.
ம் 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 இந்த ஒரு மாதத்துலேயே காய் பிடிச்சிடும்.
ஆமாம்
இப்போ இது காவாத்து பண்ணி தான் வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
ஆ சரி. இந்த கீரையை வந்து சாப்பிட்லாமாண்ணே?
சாப்பிட்லாம் சாப்பிட்லாம்.
சாப்பிட்லாம். நார்மலாக நம்ம நாட்டுக்கீரைகள் மாதிரி இந்த கீரையும் தான் இல்லைங்களா?
ஆமாம் சாப்பிட்லாம். ஆமாம் கரும்பு முண்டு.
கரும்பு முருங்கை. கரும்பு முருங்கை.
ஆமாம்,
இதோட டேஸ்ட் வந்து எப்படி இருக்கும்ண்ணே? சுவை வந்து எப்படி இருக்கும்?
டேஸ்ட் நல்லா இருக்குது, நல்லா சாப்பிட்டு இருக்குது.
ஆ காய் 2 அடி, அதாவது நீட்டாக இருக்குமா?
டாய் 2 அடி வரும். ஆமாம் ஆமாம், டாய் நல்லா நீளமாக 2 அடி வரும்.
ம் ம் சரி. இப்போ இங்கே இந்த திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து அதிக சாகுபடி வந்து murungai sagubadi பண்ணுறாங்க இல்லைங்களா?
ஆமாம்,
இது எந்தெந்த மாவட்டத்துக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க? இது எப்படி வியாபாரம் கொண்டுட்டு போயிட்டு இருக்காங்க?
வந்து வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் ஆகுது.
ம்
பக்கத்தில் பாம்பே பூனேக்கெலாம் கொண்டு போகிறாங்க.
ம் ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டாய் பொடிச்சு மற்ற டாயெலாம் வந்து ஒரு நாள் 2 நாள் ஃப்ரிட்ஜில் வைக்கணும், இல்லை டாய் வாடி போயிடும்.
ம் ம்
இது வந்து ஒரு வாரம் வெளியில் வச்சுக்கலாம்.
ம்
வெளியில் வச்சா டாய் அப்படியே இருக்குது.
ம்
அதனால இது வந்து எக்ஸ்போர்ட் குவாலிட்டி.
ம் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி.
ஆமாம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டவுன் மண்டலத்துலேயே வந்து தேனி, திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், கரூர் ஒன்று, 6 மாவட்டத்தை வந்து முருங்கை மண்டலமாக மாற்றிட்டாங்க.
ஆ ம் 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 முருங்கை மண்டலம் மாற்றிட்டாங்க.
ஆமாம்,
ஆஹா சரி. இப்போ இந்த காய் வந்து 2 அடிக்கு நீட்டத்துக்கு வந்து வரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்தோன்னா 150லேருந்து 200 கேஜி வந்து மகசூல் கொடுக்குன்னு சொல்லியிருக்கீங்க. இது வியாபார ரீதியாக இதை கொண்டுட்டு போகும்போது வருமானம் சொல்லிட்டு எப்படி இருக்கும் விவசாயிகளுக்கு?
ஏட்டட்டு 3 லட்ச ரூபா வரும்.
ஏக்கருக்கு 3 லட்சம் ரூபா வருஷத்துக்குங்களா எப்படி?
வருஷத்து செலவோ ஏட்டட்டு 3 லட்ச ரூபா வரும்.
சரிங்கண்ணா. இப்போ நீங்கள் இங்கே வந்து முருங்கை வந்து சாகுபடி பண்ணியிருக்கீங்க, இங்கே வந்து வியாபார ரீதியாக போயிட்டு இருக்கும்னு. பட் புதுசாக வந்து ஒரு வேற ஒரு மாநிலத்தில் வைக்கிறாங்க, அவங்களுக்கு எப்படின்னா?
எல்லா இடத்துலையும் மாற்றிட்டு கொண்டு போனால் டாய் வாங்கிட்டு வந்து இதுக்கு வந்து டாய் வேணாம், யாரும் எந்த ஒரு வியாபாரியும் வேணாம் போக மாட்டாங்க.
ம் ம்
இந்த நம்ம சம்பளப்ப கூட இந்த டாய் வேணாம் போக மாட்டாங்க.
ம்
ஏன்னா இது வந்து வெளிநாட்டு எக்ஸ்போர்ட் ஆகுது.
ம் சரிங்கண்ணா. ஒரு செடியை வந்து எவ்வளோ சொன்னீங்கன்னு?
ஒரு செடி ஏர்லைன் ஒன்று 25, பையில் ஒரு தலையை வச்சு 40.
ம் 40. எப்படி இது டிரான்ஸ்போர்ட் எப்படி பண்ணுவீங்கண்ணா? இப்போ ம் பார்சல் அனுப்பும்போது நீங்கள் கொரியர் தானே சொல்கிறீங்க?
வண்டு வேணாலும் எடுத்து போகலாம். நான் பார்சல் அனுப்பிச்சுட்டாலும் அனுப்பிச்சி விட்ருவேன். நம்ம வீட்டில் parcel service, APT parcel service, அந்த மாதிரி பார்சல் சர்வீஸ்லாம் அனுப்பிச்சி விட்ருவேன்.
ம் அது அப்படி இருக்கும்போது செடி வந்து டேமேஜ் ஏதாவது ஆகாதுங்களா?
இல்லை டேமேஜ் ஆக இப்போ நான் தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பிச்சி விட்டுட்டேன்.
ஆஹா.
ஒசூர், பெங்களூர் வரைக்கும் அனுப்பிச்சி விட்டுட்டேன்.
ம் சரிங்க. இது நீங்கள் எத்தனை வருஷமா இந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்கண்ணே?
நான் 7 வருஷம் பண்ணிகிட்ருக்கேன்.
7 வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்குங்களா?
சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு
நம்ம உங்ககிட்ட இருந்து எந்தெந்த மாநிலத்திலேருந்து வாங்கிட்டு போயிருக்காங்க, எந்த மாவட்டத்துக்கு வாங்கிட்டு போயிருக்காங்க?
தமிழ்நாடு ஃபுல்லாக வாங்கிட்டு போகிறாங்க.
ம்
இங்கிட்ட வந்து ஒசூர், பெங்களூர் வரைக்கும் வாங்கிட்டு போயிட்டாங்க.
ம் ம் எப்படி செடியெல்லாம் எப்படி இருக்காங்க?
தாய் நல்லா பிடிச்சிட்டு
ம் சரிங்க. இப்போ நம்ம இப்போ வந்து இப்போ காய் வைக்கிற ஸ்டேஜ் இல்லை இல்லைங்களா?
முன்னொரு ஒரு மாதம் ஆகும் காய் பிடிக்க. இப்போ வந்து அந்த பனி வரனால இது வந்து முருங்கை வந்து ஸ்லீப்பிங் ஸ்டேஜ்.
இன்னும் ஒரு மாதம் ஆகும். ம் ம்
ஆனால் இப்போ காய் பிடிக்காட்டும் இன்னும் ஒரு மாதம் ஆகும்.
ம். இப்போ நம்ம காய் பார்க்க முடியாது இல்லைங்களா?
ஆமாம், ஒரு மாதம் ஆகும்.
ஒரு மாதம் ஆகணும், வெயிட் பண்ணணும். ஆ சரிங்க. காயோட சுவையும் நல்லா இருக்குங்க இல்லைங்களா?
காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
ஆ. நாட்டு காய்க்கும் இந்த காய்க்கும் என்ன வித்தியாசங்கள்?
இது நாட்டு டாயோட ஒன்று அப்படி வெரைட்டியாக கரும்பு உண்டு.
ம் ம். நாட்டில் வந்து கரும்பு முருங்கை வந்து
ஆமாம், முருங்கை வந்து பார்த்தீங்கன்னா கரூர் தேனி பிள்ளையூர், அப்புறம் திண்டுக்கல், கப்பலப்பட்டி.
கரூர். ம் ம் ம். சரிங்கண்ணா. இது வந்து பொதுவாக வந்து எவ்வளவு அகலம் வளரும்ண்ணே? இந்த அகலம் பறந்து வருமா இல்லை மரம் மாதிரி போகுமா எப்படிங்கண்ணே?
அதெல்லாம் இந்த விட்டா வேப்ப மரம் வயல்னு கூட போகுது
ஆஹா. பட் நம்ம விட்றது இல்லைங்களா? காவாத்து விட்டுருவீங்க.
நம்ம ஊரில். ஆமாம், நீங்கள் அப்படி விட்டோம்னா தாய் மேலே போயிடுது.
சரிங்க. ம்
இப்போ மருந்து அடிக்க எல்லாம் சிரமம்.
ம்
தாய் பொறிச்சோம்னா நீங்கள் ஒரு பொம்பளை விட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு மூட்டையும் பொறிச்சேன்.
ம்
அப்புறம் உங்களுக்கு வந்து எல்லாமே சிரமம்.
ம்
நீங்கள் இந்த மாதிரி செடியாகவே வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக மருந்து அடிக்கலாம்.
ம் ம்
தாய் ஈஸியாக பிடிச்சிடலாம். நீங்கள் சொந்தாலே வீட்டில் ரெண்டு ஆள் இருந்தீங்கன்னா சொந்தாலே ஈஸியாக தாய் பிடிச்சிடலாம்.
ம் ம்
இப்போ இது வந்து மருந்து பார்த்தீங்கன்னா நோய் மேலாண்மைன்னு பார்த்தீங்கன்னா புழு ஒன்று வரும்.
ம்
புழுட்டு வந்து ஈட்டியில் வந்து வேப்பெண்ணெய் தட்பு அடிச்சு அடிச்சுக்கலாம்.
ம்
சேட்டில் வந்து இந்த மோனாட்டோட்டபஸ்ன்னு சொல்லி ஒரு மண் இருக்குது, அது வேணுமா அடிச்சுக்கலாம்.
ம் ம்
இது உரமும் பெருசாக போட தேவையில்லை.
ம்
ஆட்டோ எரு கோழி எருவு மட்டும் போட்டால் போதும். சாணி எருவு போடக்கூடாது.
ம்.
சாணி எருவு போட்டிங்கன்னா அந்த வந்து வந்து முருண்டு வேறையெல்லாம் சாப்பிட்டு போடு.
ஆஹா.
சாணி எருவு போடக்கூடாது.
சாணம் மக்க நீர் போடக்கூடாதுங்களா?
ஆமாம், மண்புழு உரமாக மாற்றி போடலாம்.
ம் ம் ம்.
சாணி எருவு போடக்கூடாது. அப்படி
சரிங்க சரிங்க. இது நீர் வந்து பார்த்தீங்கன்னா 15 நாளைக்கு ஒரு டைம் பாய்ச்சணும் இல்லைங்களா?
15 நாள் 20 நாள் ஒரு டைம் பார்த்தா போதும்.
ம்.
மழை காலத்தில் வேண்டியதில்லை.
ஆ சரிங்க. இது ஒரு கிளையில வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இப்போ காவாத்து விட்டுட்டோம். இந்த காவாத்து இப்போ இது எத்தனை மாதத்து தாய் செடின்னா அது அடியில் இருக்கிறது?
இது வந்து 7 வருஷத்து மரம்.
7 வருஷத்து மரம். ஆ ஆ.
ஆமாம், இது வந்து இப்போ நீ அப்படியே டாயிட்டு பிடிச்சின்னா ஒரு இந்த மாதிரி பிரான்ச்சில் வந்து 9லேருந்து 12 ரூபாய் வரும்.
ம் ம் ம்
அப்போ 60 பிரான்ச்சுன்னா உங்களுக்கு வந்து மினிமம் 9 ரூபாய் வந்து 1 கிலோ.
ம் ம்
60 பிரான்ச் வந்து 60 கிலோ ஆச்சு. ஒரு சீசன் வந்து 60 கிலோன்னா 3 சீசனு 3 6 18, 180 கிலோ ஆச்சு.
ம் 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 ம். சரிங்கண்ணா. சரி. இப்படி தான் காவாத்து விடணும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
அடியில் தான் வெட்டி விடணும். ம். சரிங்கண்ணா. உங்களுடைய மொபைல் நம்பர் சொல்லிடுங்க.
மொபைல் நம்பர் வந்து 93 84 48 17 31.
ம்
நீங்கள் எப்போ காலை 6 மணிலேருந்து நைட் 10 மணி வரைக்கும் கூப்பிடுங்க.
ம்
என்ன டவுட் இருந்தாலும் சொல்கிறேன்.
ம்
கீழே வந்து அண்ணனோட சேனலில் என்னோடய யூடியூப் லிங்க், ஃபேஸ்புக் லிங்க் தரேன்.
ம்.
சப்போர்ட் பண்ணு. என்ன டவுட்டாக இருந்தாலும் அதில் வீடியோ போட்டு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே.